Welcome back to our channel penne unnodu. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளை pournami தினம் அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய அஞ்சு விஷயம், செய்யக்கூடாத அஞ்சு விஷயம் என்னன்றதை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி pournami திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றத பார்த்தலாம். இன்று மாலை, அதாவது சனிக்கிழமையான இன்று மாலை ஆறு மணிக்கு சரியா ஆரம்பிக்குது. நாளை மாலை மூணு நாற்பத்தேழு மணியோட pournami திதி அப்படிங்கிறது நிறைவு பெறுது. இருந்தாலுமே சந்திர உதயம் நமக்கு இருக்கிறதுனால அன்றைய இரவுமே pournami யில செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்தும் செய்யலாம். வாங்க pournami யில செய்ய வேண்டிய அஞ்சு விஷயம், செய்யக்கூடாத அஞ்சு விஷயம் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம முதல்ல பார்க்க போறது செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள். அதுல முதலாவதா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய pournami திதி ரொம்பவே விசேஷமானதா கருதப்படுது. உத்திராடம் நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால பெரும் அளவுல நமக்கு நல்ல பலன்களை தரும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலேயே முதல் பாயிண்டா இதை வச்சிருக்கேன். அசைவ உணவை தவிர்த்துறது ரொம்பவே நல்லது. வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரும், வாரா வாரம் இந்த மாதிரி திதிகள் அமைவது ரொம்பவே கடினம். நம்ம இறை வழிபாட்டுல இந்த நாளை செலவிடலாம். முதல்ல தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அசைவ உணவு. இரண்டாவதா செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ மொட்டை அடித்தல், முடிவெட்டுதல், இது இரண்டையுமே pournami தினத்தன்று செய்யக்கூடாது. pournami தினத்தன்று தவிர்க்க வேண்டிய மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நகை ஆபரணங்கள் வாங்குவது, புதிய பொருட்கள் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. முழு நிலவு தானங்க, நல்ல நாள் தானே அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. அது ரொம்ப நல்ல நாள்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அந்த நாளை வந்து நம்ம தெய்வ வழிபாட்டுக்கு உகந்ததா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. தவிர்க்க வேண்டிய நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு ஐந்து மாத சீர் கொடுத்தல், வளையக்காப்பு விடுறது, இது எல்லாத்தையுமே pournami தினத்தன்று தவிர்த்துக்கிறது ரொம்பவே சிறப்பானதா சொல்லப்படுது. கடைசியா நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்தல். இது வந்து கண்டிப்பா செய்யக்கூடாத ஒரு விஷயம் pournami தினத்துல. அது மட்டும் இல்ல, நாங்க ஒரு வாடகை வீடுக்கு தாங்க இருக்கோம், இங்கே நாங்க வாடகைக்கு தானே மாறிக்கிறோம், வேற வீட்டுக்கு போய்க்கிறோம் அப்படின்னாலும் அதுவுமே செய்யக்கூடாது. அங்கேயும் போய் நம்ம தான் வாழ தான் போறோம். அதனால இந்த மாதிரி வீடு எந்த ஷிஃப்ட் பண்ணாலும் சரி, இல்ல புதுசா ஒரு ஹவுஸ் வார்மிங் பண்றதா இருந்தாலும் சரி, இது இரண்டையுமே தவிர்த்துக்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள்ல முதலாவதா வரக்கூடியது என்ன அப்படின்னா, நாளைய தினம் pournami காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் நாலு டு ஆறுக்குள்ள ஏஞ்சி குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய உங்க குலதெய்வத்துக்கிட்ட ஒரு நெய் தீபம் இட்டு உங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான வேண்டுதல் இருக்கோ அதை வச்சு அன்றைய தினத்துல நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அது நிறைவேறும் அப்படின்னு ஐதீகங்கள் சொல்லப்படுதுங்க. மறக்காம நாளைக்கு நாலு டு ஆறு நெய் தீபம் போடுங்க. இரண்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்துல வரக்கூடிய pournami தினம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு நாளா வந்து கருதப்படுது. இதுல முடிஞ்சவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்யநாராயண பூஜை அன்று இரவு வீட்டுல செய்யலாம். இல்ல முடியல அப்படிங்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு போயாவது வழிபட்டுட்டு வரலாம். ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்படுது.
நான்காவதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டு குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் நாளைய தினத்தை விட ஒரு சிறப்பான தினம் வந்து உங்க குலதெய்வத்துக்கு இருக்கவே முடியாதுங்க. பக்கத்துல தான் இருக்கு குலதெய்வம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னா தாராளமா போயிட்டு வாங்க. இல்ல முடியாது, வீட்லயே வழிபடணும் அப்படின்றவங்களுக்கும் ரொம்பவே சிறப்பான ஒரு நாள் வந்து நாளைக்கு தான். அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு புடவை இல்லது ஒரு பிளவுஸ் பிட்டு, உங்களால எது முடியுதோ அதை எடுத்து வச்சுட்டு மருதாணி இலை இருக்கு அப்படின்னா அரைச்சு வைக்கலாம். இல்லையா கோன் விற்கிதுங்களா அதை வாங்கி வச்சுக்கலாம். பச்சை நிறத்துல வளையல், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு இதை வச்சு பொங்கல் வச்சு வழிபடும் பொழுது அம்பாளுக்கு மல்லிகை சரம் வந்து சாத்தணும். எந்த ஒரு பெண் தெய்வம் வந்து குலதெய்வமா இருக்கும் பட்சத்துல மல்லிகை பூ சாத்துறது அப்படிங்கிறது, மறி கொழுந்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்படுது. அன்றைய தினத்துல வேண்டக்கூடிய வேண்டுதல்களை மனம் குளிர்ந்து உடனடியாக நிறைவேற்றுவாள் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. ஆண் தெய்வமா எங்களுக்கு குலதெய்வம் இருக்கு, அப்ப நாங்களாம் கும்பிடக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. குலதெய்வத்தை இந்த நாள்ல வழிபடுறது அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா தான் சொல்லப்படுது. நீங்க உங்க வழிபாட்டு முறை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வழிபடலாம். ஐந்தாவதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, pournami அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லார் மனசுலயும் முதல்ல வரக்கூடியது அண்ணாமலையார் தான். முடிஞ்சவங்க திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வரலாம். இல்ல எங்களால திருவண்ணாமலையெல்லாம் போற மாதிரி இல்லைங்க அப்படிங்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் விட்டுட்டு பதினாறு முறை அந்த pournami சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல பதினாறு முறை நீங்க வந்து வலம் வந்தீங்க அப்படின்னா பௌர்ணமியில கிரிவலம் வந்ததற்கான பலன் கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களால முடிஞ்ச விஷயங்களை, இந்த ஐந்து விஷயம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இதுல எது உங்களால கடைபிடிக்க முடியுமோ ஐந்துல ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு உங்க குடும்பத்துக்கு நல்லது அனைத்தும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் and keep supporting. Thank you.